வணக்கம் முருகன் திருநெல்வேலி. நீங்கள் குற்றவாளிகளாக தீர்க்காதபடிக்கு மற்றவர்களை வந்து குற்றம் தீர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேத வசனம். அதாவது உங்கள் கண்ணில் வந்து ஒரு தூசி இருக்குது, இதை வந்து உங்களால் எடுத்து தூர போட முடியல. இதை இன்னொருத்தர் வந்து நீங்கள் சரிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு. அதனால் உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய உத்திரத்தை முதல்ல தூர எடுத்து போட்டுட்டு அடுத்தவங்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய இதை எடுத்து தூர போடுங்க அப்படின்னு சொல்கிறதுல நியாயம் இருக்குது. அதனால் அடுத்தவங்களை வந்து எப்பொழுதுமே குற்றம் தீர்க்க செய்யாதிருங்க. அப்படி குற்றம் செய்கிற கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் குற்றவாளியாக ஆக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதனால் யாரையும் குறை சொல்லக்கூடிய மனநிலை உங்ககிட்ட இருந்து போக வேண்டாம் அப்படின்னு வேதம் போதிக்குது. கடைபிடிங்க. ஓகே.